குளித்தலை அருகே கல்லடையில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து எண்ணூத்தி இருபத்தி எட்டு மனுக்கள் எம்எல்ஏ பெற்றார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கீழவெளியூர் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கல்லடை ராஜலிங்கம், புத்தூர் தணிகாச்சலம் ஆகியோர்கள் தலைமை வகித்தனர். இந்த முகாமில் தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார், ஒன்றிய கவுன்சிலர் சின்னையன், தோகைமலை கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் அண்ணாதுரை, தனி வட்டாட்சியர் மகாமுனி, தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் வைரப்பெருமாள், கூட்டுறவு சங்கங்களின் சார்பதிவாளர் திருமதி தோகைமலை வருவாய் ஆய்வாளர் முத்துக்கண்ணு, மாவட்ட பிரதிநிதி சந்திரன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தமிழக அரசின் சாதனைகள் குறித்து விரிவாக பேசினார். தொடர்ந்து கல்லடை புத்தூர் ஊராட்சி பகுதி பொதுமக்களிடமிருந்து இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளி உதவித்தொகை, பட்டா பெயர் திருத்தம், பெயர் மாற்றம், வங்கி தொழில் கடன், வாகன கடன், இலவச தையல் எந்திரம், இலவச மூன்று சக்கர வாகனம், புதிய ரேஷன் கார்டு, மகளிர் உரிமை தொகை மற்றும் விவசாய நிலம், வீட்டுமனை அளவீடு செய்தல், சாலை மற்றும் தெருக்கள் உள்ளிட்ட தனிநபர் ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பேருந்து வசதி, தெருவிளக்கு வசதி, கழிப்பிட வசதி உள்ளிட்ட கிராம பகுதி பொதுமக்களிடமிருந்து எண்ணூத்தி இருபத்தி எட்டு மனுக்கள் பெறப்பட்டது. பொதுமக்கள் வழங்கிய மனுக்களுக்கு உரிய ஒப்புகை சீட்டு வழங்கப்பட்டது. துறை சார்ந்த அதிகாரிகள் அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எம்எல்ஏ கேட்டுக்கொண்டார். இந்த சிறப்பு திட்ட முகாமில் சுகாதாரத்துறை, கால்நடைத்துறை, கூட்டுறவுத்துறை, தொழிலாளர் நலன்துறை, தாட்கோ, மாவட்ட தொழில் மையம் உள்ளிட்ட இருபத்திற்கும் மேற்பட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு உரிய விளக்கங்களும் அளித்தனர். இந்த முகாமில் கல்லடைப்புத்தூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள், உறுப்பினர்கள், முன்னாள் மக்கள் பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை அலுவலர்கள், பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.